தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
இப்போ இந்த SIR மூலமாக இந்த வட இந்தியர்கள் வாக்காளர்களாக சேர்றதுனால என்ன மாதிரியான ஆபத்துகள் தமிழ்நாட்டுக்கு ஏற்படுது?
இப்போ நீங்கள் வெளி மாநிலத்தினுடைய வாக்காளர்கள் கொஞ்சம் பேர் ஒரு ப ஒரு தொகுதியில் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அது இப்படி ஒரு பிரச்சனை இல்லை. இது ஒரு பல்காக வருது. இதுதான் இதுதான் சிக்கல். பிஎல்ஓக்கு அறிவிப்பிலேயே நம்பர் பதிமூணு என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்பெசிஃபிக்காக பீகார்லேருந்து விடுபட்டவர்களை சேர்ப்பதற்கு ஃபார்ம் எட்டில் வந்து கவனம் செலுத்துங்கன்னு போட்டிருக்கிறாங்க. ஃபார்ம் எட்டுங்கிறது தொகுதி மாதிரி வந்தவங்களுக்கு. இப்போ அதை ஃபார்ம் எட்டை வந்து பீகார்லேருந்து வந்தவங்களுக்கு பீகார்னு ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்கிறாங்க. வட மாநிலத்திலேருந்து இந்தி பகுதியிலிருந்து வெளிமாநில அதான் பெரும்பகுதி வந்திருக்கிறது, மற்ற மாநிலத்திலேருந்து வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர் வாக்காளர்களாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு, ஏற்கனவே இருக்குது. இப்போ எங்களுடைய கணக்குப்படி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் குறைந்தபட்சம் இருக்கிறாங்க. ரொம்ப பெரிய கிராமப்புறங்கள் அதிகம் உள்ள தொகுதின்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூர் மாதிரி இடங்கள்லேயே பதினஞ்சாயிரம் பேர் இருக்காங்க.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
இப்போதைக்கு என்ன, ஆட்டோமேட்டிக்காக அவங்க பிஜேபியினுடைய வாக்காளர்கள்.
அது எப்படிங்க நம்ம முடிவு பண்ண முடியும் பிஜேபிக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு?
இங்கே வந்து பிஜேபி என்பது திடீர்னு ஒரு ஜம்ப் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஓட்டு வாங்குதுன்னா அது ஒரு செயற்கையான திணிப்பு. நாளைக்கு என்ன வரும்னா, என்ன பாலிசி இங்கே தமிழ்நாட்டில் முடிவாகணும் அப்படிங்கிறத வந்து இந்த டிசைடிங் மைனாரிட்டி டிசைட் பண்ணும். தமிழ்நாடு அரசாங்கம் இதில் வந்து நான் ஒத்துழைக்க மாட்டேங்கிறது இப்போயாவது சொல்லணும். வழக்கில் இருக்குது, இதுக்கு மேலே நாங்கள் பண்ண முடியாது, முடிஞ்சு போச்சு. இதில் இது வந்து சட்ட பிரச்சனை வரதான் செய்யும்.
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். நான் விஷால் பொலிவர். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் தமிழ் தேசிய பேரியக்கத்தின் பொதுச் செயலாளர் ஐயா k venkatraman அவர்கள். வணக்கம் ஐயா, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம். எல்லாமே எல்லாமே.
தமிழ்நாட்டில் பீகார் போலவே SIR அமல்படுத்த போகிறாங்க. இதில் குறிப்பாக இந்த SIR தொடர்பான விஷயங்களில் யார் யாருக்கு வாக்குகள்லாம் போகும் அப்படின்றத தாண்டி வட இந்தியர்கள், குறிப்பாக பீகார் வாக்காளர்கள் தமிழ்நாட்டில் அதிகமாக சேர்க்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான கட்சிகள் வந்து குற்றம் சாட்டுறாங்க. தமிழ் தேசிய பேரியக்கமும் இது தொடர்பாக ஒரு புத்தகத்தையும் வந்து நீங்கள் வெளியிட்டிருந்தீங்க, வட இந்தியர்கள் தமிழ்நாட்டில் வாக்காளர்களாக மாறுவதற்கான அபாயம் இருக்குன்னு. இப்போ இந்த SIR மூலமாக இந்த வட இந்தியர்கள் வாக்காளர்களாக சேர்றதுனால என்ன மாதிரியான ஆபத்துகள் தமிழ்நாட்டுக்கு ஏற்படுது, அதோடைய பின்னணியை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
இப்போ இதில் என்னென்னா, முதல்ல விஷயத்த அவங்க வந்து தேர்தல் ஆணையம் வந்து அதை பூடகமாக பண்ணுறாங்க. இப்போ நம்ம சொல்கிறோம், இப்போ அதில் வந்து இந்த எஸ்ஐஆருக்கான நோக்கம் இப்போ இந்த பன்னெண்டு மாநிலங்களுக்கு அறிவிச்சிருக்கிறாங்கல்ல, அந்த அறிவித்ததுலேயே வந்து நோக்கங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, புலம்பெயர்ந்திருக்கிற தொழிலாளிகள் வாக்காளர்களாக அந்தந்த பகுதிகளில் சேர்ப்பது என்பது நோக்கமாகவே சொல்கிறாங்க. இப்போ வந்து தொகுதி விட்டு தொகுதி மாறி இருந்தாங்க, அவங்களுக்கு வந்து விடுபடாமல் சேர்க்கணும் அப்படிங்கிறது பொதுவாக பார்த்தா சரிதான். ஆனால் நம்ம வந்து நான் ரெண்டு வகையாக அதை நான் சொல்கிறேன். ஒன்று வந்து ஒரு இப்போ சட்டப்படி என்ன, அரசமைப்பு சட்டம் என்ன சொல்லுது, இந்தியாங்கிறது என்ன? இந்தியாங்கிறது இந்த India that is Bharat shall be a union of states. இதுதான் அரசமைப்பு சட்டத்தினுடைய ஆர்டிகல் ஒன்று. அதுதான். அப்போ வந்து இந்தியாங்கிறது வந்து மொக்கையாக ஒரு நாடுன்னு சொல்லலை அவங்க. இந்தியா என்பது மாநிலங்களின் ஒன்றியம் அப்படிங்கிறாங்க. அப்போ அதனுடைய யூனிட் என்பது மாநிலம், ஸ்டேட் என்பது தான் அதனுடைய மாநிலம். அப்போ இந்த இதனுடைய காம்போசிஷன் தான் இந்த இந்த தனித்தனி யூனிட்ஸு. இப்போ வந்து இப்போ மாநிலங்கள் இருக்குல்ல, மாநிலங்களின் தொகுப்பு தான் இந்தியா. அப்போ மாநிலங்கள் இல்லைன்னா இந்தியா கிடையாது. இப்போ மாநிலங்கள் அவ அந்தந்த தன்மையோடு சேர்ந்து இருப்பதற்கு இல்லை. எப்படி ஒரு தோட்டத்துக்குள்ளே பலவிதமான மலர்கள் சேர்ந்து தான் தோட்டம்னு சொல்கிறது மாதிரி பலவிதமான மாநிலங்கள் சேர்ந்து தான் ஒரு ஒன்றியம். இப்போ அந்த மாநிலம்னா என்ன, அடுத்தது அதுதான். இப்போ வந்து அடு மாநிலங்கிறது என்ன, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறுக்கு பிறகு மொழி வழி தாயகங்கள் தான் மாநிலம். ஏன்னா அது வந்து மொழி அடிப்படையில், தேசிய இனத்தினுடைய அடிப்படையில் தான் மாநிலங்களுடைய எல்லையை பிரிச்சிருக்கிறாங்க. எந்தெந்த மொழி எங்கெங்கே பேசுகிறாங்களோ அவங்களுடைய எந்த அளவுலாம் பேசுகிறாங்களோ அதுதான் மாநிலம். அப்போ என்ன ஆகும், அதனுடைய ஒட்டுமொத்தமாக பார்த்தா என்ன ஆகும், மொழி தாயகங்களின் தொகுப்பு தான் இந்தியா. அப்போ என்ன செய்யணும்னா, ஏன் அப்படி பண்ணணும்? இப்போ பிரிட்டிஷ்காரன் வச்சுருந்த போது வெறும் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் யூனிட்டாக வச்சுருந்தான், வெறும் நிர்வாக அலகுகள் தான் மா மாகாணம் என்பது. இந்திய அரசமைப்பு சட்டம் தொடங்கும் போது அப்படி தான் இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு வரையிலுமே வந்து அது நிர்வாக அலகுகள் தான். என்ன பண்ணணும்னா அவனுக்கு என்ன வசதியோ அப்படி ஒரு நிர்வாக ஏற்பாடாக பண்ணியிருந்தாங்க. இப்போ மாநிலம் என்பது ஒரு நிர்வாக அலகு கிடையாது, ஒரு தேசிய இன தாயகம். ரெண்டாவது என்ன, இது வந்து இந்தியா என்பது என்ன, மாநிலங்களின் ஒன்றியம், ஏதோ ஒரு வகையிலான ஒரு கூட்டாட்சி. அது முழுமையான கூட்டாட்சியாக இல்லாமல் இருக்கலாம், அதை பற்றிய திறனாய்வு வேறு. அது கூட்டாட்சி, அறிவிக்கப்பட்ட ஒரு கூட்டாட்சி. அப்போ என்ன இது, இதனுடைய எல்லாத்தையும் தொகுத்து பார்த்தா சட்டப்படி நான் பேசுகிறது, அடுத்தது நான் அது இப்போ என்ன பிரச்சனைக்கு வரேன். சட்டப்படி என்னென்னா, இந்த மாநில தன்மைகளை பாதுகாத்து கொண்டே ஒன்றித்து இருப்பது என்பது தான் இந்தியாங்கிறது.
ஸோ இந்திய அரசமைப்புக்கு அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாகவும் இருக்கு.
ஆமாம், இந்த இந்திய அரசமைப்பு என்பதே அதனுடைய எசென்சியல் கூறு என்ன, அதனுடைய இன்றியமையாத கூறு இது கூட்டாட்சி, ரெண்டாவது இது குடியரசு. இந்த ரெண்டும் அடிப்படையானது.
இப்போ கூட்டாட்சி என்பதும் குடியரசு என்பதும் பாதுகாக்கப்படணும். இப்போ கூட்டாட்சி என்பது என்ன? தேசிய இனங்களின் தாயகம், அதனுடைய தனித்தன்மை பாதுகாக்கப்படணும். குடியரசு என்பது என்ன? எல்லாருக்கும் வந்து வாக்குரிமை என்பது கொடுக்கப்படணும். அவர்களுடைய வாக்குகளின் அடிப்படையில் ஒரு ஆட்சி அமைக்கப்படணும். குடிமக்கள் சொன்னபடி குடிவாழ்வு, அதுங்கிறது தான் குடியரசுங்கிறது. அப்போ இந்த ரிப்பப்ளிக் என்பதற்கும் ஃபெடரேஷன் என்பதும் இன்றைக்கி வந்து இந்தியா இந்த அரசமைப்பு சட்டத்தினுடைய இன்றியமையாத கூறுகள். இப்போ இதை இந்த இது ரெண்டுக்கும் பேலன்ஸ் வேணும். இப்போ நீங்கள் வந்து இந்திய இந்தியாவுக்குள்ளே ஒரு சிட்டிசன்ஷிப் தான். இப்போ நாங்கள் கேட்குறோம் மா மாநிலங்களுக்கு தேசிய இன தாயங்களுக்கு குடியுரிமை குடியுரிமை வழங்குறதுக்கான அதிகாரம் வேணும்னு கேட்குறோம். அது வேறு செய்தி. ஆனால் இன்றைக்கி தே தேதியில் குடியுரிமை என்பது சிங்கிள் தான், இந்திய குடியுரிமை தான், சிட்டிசன் ஆஃப் இந்தியா தான். அப்போ என்ன ஆகுதுன்னா, சிட்டிசனுங்கிற வகையில் அவர் இந்தியாவின் குடிமக்கள், வாழிடம்ங்கிற வகையில் அவர் அந்த தேசிய இன தாயகத்தினுடைய அந்த மாநிலத்தினுடைய வாழிடத்தில் வாழ்கிறவர். இந்த ரெண்டுக்குமான இணைப்பு இருந்தால்தான் அவர் வாக்காளராக இருக்க முடியும். இதை நான் பேசுகிறது எல்லாமே சட்டப்படி தான் நான் பேசுகிறேன். இப்போ அந்த அடிப்படை அதை பாதுகாப்பது என்பது தான் இந்தியா இந்திய அரசாங்கத்துக்கும் கடமை, தேர்தல் ஆணையத்துக்கும் அதுதான் வேலை. அப்போ இது வந்து இந்த மாநிலத்தினுடைய தன்மையை தனித்தன்மையை பாதுகாக்க பாதுகாத்து கொண்டு இந்த மாநிலம் என்பது என்ன நோக்கத்திற்காக உருவாக்கப்பட்டுச்சோ அந்த நோக்கம் என்ன? இந்த இப்போ ரீஆர்கனைசேஷன் ஆஃப் ஸ்டேட்டுங்கிறதுக்கான ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சில் போட்டாங்க. அதுதான் அரசமைப்பு சட்டத்தில் திருத்தங்களாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் கொண்டு வந்தாங்க. அதில் என்ன சொல்லிட்டாங்க? அந்தந்த மாநிலங்களின் மொழி, பண்பாடு, இதை பா இதனுடைய தனித்தன்மையை பாதுகாப்பது, உறுதிப்படுத்துவது என்பது தான் இப்படி ஒரு மாநிலங்கள் உருவாக்கப்படுறதுக்கான அடிப்படைங்கிறாங்க. இப்போ அதற்கு விரோதமாக போகாமல் தான் நீங்கள் வந்து இந்த SIR என்பதை நடத்தணும். எதாக இருந்தாலும் அதுதான் நடத்தணும். இப்போ நீங்கள் வெளி மாநிலத்தினுடைய வாக்காளர்கள் கொஞ்சம் பேர் ஒரு ப ஒரு தொகுதியில் ஒரு பத்து பேர் இருக்கிறாங்க, நூறு பேர் இருக்கிறாங்கன்னா அது இப்படி ஒரு பிரச்சனை இல்லை. இது ஒரு பல்காக வருது. இதுதான் இதுதான் சிக்கல். இப்போ அண்மை காலமாக இங்கே வேலை தேடி இங்கே வந்துடுறாங்க. இது உலகம் பூரா நடக்குது. இப்போ நம்ம வந்து இது இப்போ இது என்ன ஆக்கணும்னா, ஒரு மாநிலம் என்பது ஒரு கூட்டாட்சியில் அதற்குரிய தனித்தன்மைகள் பாதுகாப்பது என்பது மிக அடிப்படையானது. எப்படி வந்து இப்போ ஐரோப்பிய ஒன்றியம்னு வச்சுருக்கிறாங்க. ஐரோப்பிய ஒன்றியம் போல் இங்கே நம்ம நம்ம மாநிலங்களுக்கு பெரிய அதிகாரம் இல்லை. ஆனால் அதனுடைய ஸ்பிரிட் என்ன? அவர்களுடைய தனித்தன்மையை பாதுகாக்கணும். இப்போ இன்றைக்கி அதுதான் பிரச்சனையாகவே இருக்குது. அவர்களை அழைத்து தான் பல பேர் வேலைக்கு போனாங்க. ஒரு அளவுக்கு மேலே போனாங்கன்ன உடனே அமெரிக்கன்னஸ் பாதிக்குது அப்படின்னு ட்ரம்ப் வெளியே போங்கிறார், இங்கிலீஷ்னஸ் பாதிக்குது அப்படின்னு அவங்க வந்து பிரிட்டன்லேருந்து போங்கங்கிறாங்க. இப்போ அதனால் இந்த இந்த பிரச்சனை என்பது உலகம் ஃபுல்லாக ஏற்கப்பட்ட ஒரு செய்தி. அது அதற்கு விரோதமாக நடக்குது இந்த எஸ்ஐஆருங்கிறது. அவங்கள அறிவிக்கப்பட்ட நோக்கமே என்ன? நீங்கள் வந்து பீகார்லேருந்து அவங்க அதுக்குன்னு இப்போ அதுலேயே இப்போ பதிமூணு விதின்னு போட்டிருக்க இன்ஸ்ட்ரக்ஷனில் அதுக்கான அந்த அறிவிப்புலேயே, அந்த பிஎல்ஓக்கு அறிவிப்புலேயே நம்பர் பதிமூணு என்ன சொல்கிறாங்கன்னா, ஸ்பெசிஃபிக்காக பீகார்லேருந்து விடுபட்டவர்களை சேர்ப்பதற்கு ஃபார்ம் எட்டில் வந்து கவனம் செலுத்துங்கன்னு போட்டிருக்கிறாங்க. ஃபார்ம் எட்டுங்கிறது தொகுதி மாதிரி வந்தவங்களுக்கு. இப்போ அதை ஃபார்ம் எட்டை வந்து பீகார்லேருந்து வந்தவங்களுக்கு பீகார்னு ஸ்பெசிஃபிக்காக போட்டிருக்கிறாங்க.
ஏன்னா முதல்ல அங்க செஞ்சதுனால
ஆமாம், அதில் என்ன பிரச்சனைன்னா பீகாரில் இந்த கேள்வி வந்துச்சு, உச்சநீதிமன்றத்துக்கு வழக்குக்கு போயிடுச்சு. அவங்க விடுபட்டாங்க விடுபட்டாங்கங்கிறது. இப்போ அவங்க என்ன, அவங்களுடைய கணக்கு என்ன, அறுபத்தஞ்சு லட்சம் பேர் அறுபத்தஞ்சு லட்சம் பேர் விடுபட்டுட்டாங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இப்போ நம்ம பொறுத்தளவுக்கு என்னென்னா, இங்கே வந்து வட மாநிலத்திலேருந்து இந்தி பகுதியிலிருந்து வெளிமாநில அதான் பெரும்பகுதி வந்திருக்கிறது, மற்ற மாநிலத்திலேருந்து வந்திருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எண்பது லட்சம் பேர் வாக்காளர்களாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஏற்கனவே இருக்குது. புதுசாக இப்போ இந்த SIR வழியாக வரணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே அந்த டேஞ்சர் இருக்குது. அதனால தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே நாங்கள் சொல்லிட்டு இருக்கிறோம், தமிழ் தேசிய பேரியக்கத்தை பொறுத்தளவுக்கு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்தே இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது. ஏன் அப்படின்னா, குறிப்பாக அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பையும் வாக்குகள் பதிவான விகிதத்தையும் ஆய்வு பண்ணி தான் நான் எழுதியிருந்தேன். அதில் என்னென்னா, அதிகமாக தொழிற்சாலைகள் இருக்கக்கூடிய பகுதிகள் இருக்குல்ல, இப்போ நீங்கள் வந்து இப்போ செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அந்த பகுதியில் திருப்பூர், கோயம்புத்தூர், அந்த மாதிரி வந்து இந்த இந்த மாதிரியான மாவட்டங்கள் எல்லாத்துலேயுமே தொழிற்சாலைகள் அதிகம். இப்போ புதுசான தொழில் வளர்ச்சிகள் அதிகம். அங்கே எல்லாமே புலம்பெயர் தொழிலாளிகள் என்பது அதிகமாக இருக்கிறாங்க. வேறு வெளி மாநில தொழிலாளிகள், இந்திக்காரங்க தான் அதிகமாக வராங்க. இப்போ அவர்கள் வந்து வந்தாங்க, வேலை பார்த்தாங்கிறது விஷயம் அது ஒரு அடி அது ஒரு அடிப்படையான பிரச்சனை. அதை தாண்டி இவர் வாக்காளராக கொடுக்கறதுக்கு வந்து அதுக்கான ஏற்பாடாக ஸ்பெசிஃபிக்காக பீகார்னு குறிப்பிட்டு சொல்கிறீங்க. ஏன்னா அங்கே வந்து அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் விடுபட்டுட்டாங்க அப்படின்னு பேசுகிறாங்க. இல்லை இல்லை, அதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் பேர் முப்பத்தி மூணு லட்சமாக அவ்வளோதான் விடுபட்டுருக்காங்கன்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது. என்னவோ அங்கே பண்ணியிருக்கிறாங்க. இப்போ அவர்களை வந்து நாங்கள் விடுபடாமல் பார்த்துக்கோங்கிறது தான் அவங்களுடைய எலெக்ஷன் கமிஷனுடைய உத்தரவாதம். இப்போ விடுபடாமல் பார்த்துக்கொள்வதுன்னு என்ன, இங்கே அவங்கள சேர்த்துருவாங்க. இப்போ இதுதான் நமக்கு இருக்கிற பிரச்சனை. அப்போ வந்து இப்போ அவங்க எங்கே இருந்தா என்ன, இந்திய குடிமக்கள் இந்தியாவில் எங்கே இருந்தால் வாக்களிச்சாங்க அப்படின்னா,
இல்ல, தேர்தல் ஆணையம் அதான் சொல்லுது, ஆர்டிகல் நைன்டீன் படி ஒரு குடிமகன் எங்க வேணாலும் போறதுக்கு உரிமை இருக்கு அப்படின்றத சொல்றாங்க.
அதுதான் நான் அந்த நைன்டீனை தான் இன்னொன்று சொல்கிறேன்னா, அதனுடைய அந்த எல்லா ஏபிசிடி சொன்னதுக்கு பிறகு என்ன சொல்லுதுன்னா, there will be reasonable restriction for this fundamental ரைட்ஸ்ன்னு சொல்கிறாங்க. அது நான் சட்டத்தை தான் சொல்கிறேன். ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கணுங்கிறது தான் சொல்கிறாங்க. நீங்கள் ரீசனபிள் ரெஸ்ட்ரிக்ஷன் என்னங்கிறத வந்து கோர்ட்டு முடிவு பண்ணட்டும். அப்படி ஒன்றும் திறந்து விடுனா இவனும் வச்சுக்கல. நான் இன்னொன்று என்ன சொல்ல வரேன்னா, இப்போ நீங்கள் கர்நாடகாவில் கர்நாடக குடிமக்கள் தான் யாரும் டிஃபைன் பண்ணிடுறான். அந்த மாநிலம் தான் டிசைன் டிஃபைன் பண்ணுறான். வரையறுக்கிறது அவங்க தான். கர்நாடகத்தில் இருபது ஆண்டுகளாவது தொடர்ச்சியாக அங்கே குடியிருந்த குடியிருந்தவரும் வேலை செய்யணும். அப்படி இருந்தால்தான் அவர்கள் கர்நாடகத்தினுடைய ரெசிடென்ட், அங்கே குடி வாழ்பவர்கள். குடிமக்கள் முடிவு பண்ண முடியாது, குடி வாழ்பவர்கள். அது மாதிரி கோவாவில் பதினஞ்சு ஆண்டுங்கிறான். ஒவ்வொரு மாநிலத்திலும் ஒரு வச்சுருக்கிறாங்க. இங்கே ஒன்றுமே வரையறையே கிடையாது. மூணு மாதம் இருந்தால் கூட கொடுத்துட்றான்.
அதனால் வரக்கூடிய பிரச்சனை என்ன, நீங்கள் வந்து இது இவங்க வந்து ஒரு கட்சிக்கு பிஜேபிக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிறது என்னென்னா, எது வச்சு சொல்கிறோம், எதனால் அது ஒரு பிரச்சனையாக சொல்கிறோம். இப்போ நீங்கள் வந்து பிஜேபிக்குன்னு ஓட்டு போடக்கூடாது, அவன் போட்டிடுறான், சட்டப்படி அனுமதிக்கப்பட்ட ஒரு கட்சி, பதிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி, அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி, அந்த கட்சியை நிற்கிது, விரும்புகிறோம் ஓட்டு போடுறான், அது என்ன பிரச்சனை அப்படின்னா, இது வந்து ஒரு ஒரு செயற்கையான திணிப்பாயிடுது. அதுதான் சிக்கல். இவங்க இவங்க வந்து இப்போ இன்றைக்கி இப்போ எங்களுடைய கணக்குப்படி ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் பேர் குறைந்தபட்சம் இருக்கிறான். ரொம்ப பெரிய கிராமப்புறங்கள் அதிகம் உள்ள தொகுதின்னு சொல்லக்கூடிய தஞ்சாவூர் மாதிரி இடங்கள்லேயே பதினஞ்சாயிரம் பேர் இருக்கிறாங்க, ஏற்கனவே இருக்கிறாங்க. இப்போ இந்த இடைப்பட்ட காலத்தில் நான் சொல்கிறது எல்லாமே ரெண்டாயிரத்தி பதினெட்டை வச்சுக்கிட்டு தான் நான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சொன்னேன். இப்போ இந்த இந்த இடைப்பட்ட காலத்தில் நான் அதிகமாக வந்திருப்பாங்க. இப்போ கிட்டத்தட்ட எங்களுடைய கணக்கு என்னென்னா ஒன்றரை ஒன்றரை கோடி பேர் வெளிமாநிலத்துக்காரங்க, அதில் பெரும்பாலோர் இந்திக்காரர்கள் இங்கே வேலைக்காக வந்திருப்பாங்க. அதில் ஒரு எண்பது லட்சம் பேராவது வாக்காளர்களாக மாறிடுவாங்க
ஓ, இல்லை மாறிடுவாங்களா?
மாறிடுவாங்க. இதில் வந்து இன்னொரு இதை நான் சொல்கிறேன். இப்போ தேர்தல் ஆணையம் என்ன சொன்னாங்கன்னா, அங்கே விடுபட்டதில், பீகாரில் விடுபட்டதில் மிக பெரும்பாலோர் பெண்கள் தான் அதிகம். ஆண்களும் விடுபட்டிருக்கிறாங்க, பெண்களும் விடுபட்டிருக்கிறாங்க, பெண்கள் தான் அதிகம். அந்த பெண்கள்லேயும் பதினெட்டு வயதுலேருந்து இருபத்தொம்போது வயது வரலும் இருக்கக்கூடிய பெண்கள் தான் அங்கே வந்து அந்த பட்டியலேருந்து வெளியேற்றிருக்கிறாங்க. இப்போ அதனுடைய பொருள் என்ன, அவர்கள் வெளி மாநிலத்தில் வேலைக்கு போயிருப்பாங்கன்னு அர்த்தம். இப்போ பதினெட்டுலேருந்து இருபத்தொம்போதுங்கிறது வந்து நமக்கு டேலி ஆகுது. பெரும்பாலும் அந்த வயசில் தான் வேலைக்கு வச்சுக்குவாங்க. அவங்க தனியாக வந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா அங்கே பீகார் அவங்களுடைய வடநாட்டினுடைய பழக்கம் வந்து கேரளா மாதிரியோ தமிழ்நாடு மாதிரியோ பெண்களை தனியாலாம் அனுப்ப மாட்டாங்க. அந்த மாதிரி வேலைகளுக்கு அனுப்ப மாட்டாங்க. அதுவும் தங்கி வேலை பார்க்குறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்க. இப்போ பெரும்பாலும் அவங்க குடும்பத்தோடு தான் வந்திருப்பாங்க. இது ஒன்று. இது இது ஒரு ஒரு பக்கம். இந்த தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய திட்ட கமிஷன், பிளானிங் கமிஷன் இருக்குல்ல, பிளானிங் கமிஷன் சென்னையில் இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் பற்றிய ஒரு டேட்டா வெளியிட்டிருக்கிறாங்க. அந்த பிரச்சனைகள், அவங்களுக்கு என்ன பண்ணணும் போகணுங்கிறத பற்றிய ஒரு தனியாக ஒரு அறிக்கையில் அது அவங்க பிளானிங் கமிஷனுடைய எக்கனாமிக் சர்வேயில் அது ஒரு பகுதியாக வெளியிட்டிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான அந்த சர்வேல என்ன சொல்லுதுன்னா, சென்னைக்குள் வந்திருக்கிற, சென்னை சென்னையை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்களில் வந்திருக்கக்கூடிய, சென்னை மண்டலம்னு சொல்லுவாங்க அதை, சென்னை மண்டலத்தில் வந்திருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்களில் எண்பது பர்சன்ட் பேர் இந்திக்காரர்கள் குடும்பத்தோடு தான் வந்திருக்கிறாங்க. இப்போ நான் இதெல்லாம் சேர்த்து வச்சா நான் சொல்கிறேன், அவங்க குடும்பம் குடும்பம் வந்து இங்கே தங்கியிருக்கிறாங்க. இப்போ வந்துட்டு அவங்க போகிறவங்க கிடையாது. இப்போ குடும்பம் குடும்பம் வந்துட்டாங்கன்னா இங்கே தங்கிடுவாங்க. இங்கே நம்ம தமிழ்நாடு அரசு என்னென்னா திறந்த வீடு மாதிரி எல்லாருக்கும் வந்து ரேஷன் அட்டை, ஆதார் அட்டை, கூட இந்த இப்போ வாக்காளர் அட்டை கொடுத்துட்டாங்க.
அப்படி ஒரு நிலைப்படுத்திட்டாங்க. இதை பத்தாதுன்னு வந்து இந்த ஸ்ரீபெரும்புதூர், இருங்காட்டுக்கோட்டை, அந்த பக்கம் திருப்பூர், அது மாதிரி ப முக்கியமான தொழில் நகரம் எல்லாத்துலேயும் இந்திக்காரங்களுக்கு, புலம்பெயர் தொழிலாளர்களுக்கு நான் வீடு கட்டி தரோன்னு பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஏவா வேலுவுக்கான மெயின் ஒர்க்கே அதுதான், அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ வந்து என்ன ஆகிடுதுன்னா, இவர்கள் நிலைப்படுத்தப்படுறாங்க, இங்கே வந்துடுறாங்க. அவங்க ஒவ்வொரு தொகுதியிலையும் ஒரு பதினஞ்சாயிரம், இருபதாயிரம், இருபத்தஞ்சாயிரம் பேர் இருக்கும்போது அவர்கள் ஒரு தீர்மானிக்கிற சிறுபான்மையாக மாறிடுவாங்க. அவங்க அப்பயும் சிறுபான்மை தான், அவங்க ஒன்றும் பெரும்பான்மை வந்துட்டாங்கன்னு சொல்ல, ஆனால் டிசைடிங் மைனாரிட்டி அவங்க. ஏன் அப்படின்னா அவங்க ஒரு தொகுப்பாக நிற்பாங்க, ஒரு தொகுப்பாக நிற்பாங்க.
ஒரு போலரைஸ்டாக ஆகுறது.
ஆமாம், அது வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு என்னென்னா அதிகபட்சம் வித்தியாசங்கிறது அஞ்சாயிரம் பத்தாயிரம் ஓட்டு தான். அதுவும் இப்போ விஜய் கட்சி புதுசாக உள்ளே என்ட்ராயிருக்கு. என்ட்ராகும்போது அது எவ்வளோ ஓட்டை பிரிக்கும்னு சொல்ல முடியாது. அப்போ என்ன ஆகும்னா தோக்குறவங்களுக்கும் ஜெயிக்கிறவங்களுக்குமான வித்தியாசம் என்பது குறையும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் வந்து இந்த இருபதாயிரம் பதினஞ்சாயிரம் ஓட்டுங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையை உண்டாக்கிடும். வருகிறவர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க கூட கூட இருக்கலாம், ஆனால் அவர்கள் அவர்கள் வந்து என்னவாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான முடிவெடுக்கிற சிறுபான்மையாக அவங்க மாறிடுவாங்க. இப்போ வந்து யார் ஜெயிக்கணும் தோக்கணுங்கிறது இவங்களை யார் அட்ஜஸ்ட் பண்ணி போகிறாங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். இப்போதைக்கு என்ன, ஆட்டோமேட்டிக்காக அவங்க பிஜேபியினுடைய வாக்காளர்கள்.
அது எப்படிங்க நம்ம முடிவு பண்ண முடியும் பிஜேபிக்கு தான் வாக்களிப்பாங்க அப்படின்னு?
இல்லை, பொதுவாக இந்திக்காரங்க வந்து இப்போ பிஜேபிக்கு தான் வாக்களிப்பாங்க, அவங்களோட ஃபஸ்ட்டு சாய்ஸ் அதுதான். சரி, இப்போ இந்த தேர்தல் முடிவு இப்போ இப்போ பீகாரில் முடிஞ்சிருக்குல்ல, வந்ததுக்கு பிறகு முந்தா நாளாக நேரத்தை வந்து தினமலர் மற்ற ரெண்டு மூணு பத்திரிகைகளில் பேட்டி கண்டு போட்டிருக்காங்க, நாங்கள் பிஜேபிக்கு தான் ஓட் போட்டோம்னு நான் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடியே சில இப்போ நம்ம ஊடகங்களே கூட, இப்போ காட்சி ஊடகங்கள் கூட, தொலைக்காட்சிகள், யூடியூப் சேனல்லாம் வந்து நிறைய அட்ராண்டம் வந்து அந்த தொழிலாளிகள்கிட்ட நீங்கள் இந்த தேர்தல் வந்தால் நீங்கள் யாருக்கு ஓட்டு போடுங்கன்னா பிஜேபி நேச்சுரலாக சொல்கிறாங்க. அது வந்து அவங்களுடைய சாய்ஸ் அது. அப்போ இங்கே நீங்கள் வந்து இப்போ இப்போ திமுக அண்ணா திமுக உள்ள ஒரு சாய்ஸ்ன்னு சொன்னாங்கன்னா அது நமக்கு நேச்சுரல் அது. ஆனால் இங்கே வந்து பிஜேபி என்பது திடீர்னு ஒரு ஜம்ப் ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் ஓட்டு வாங்குதுன்னா அது ஒரு செயற்கையான திணிப்பு. இப்போ இங்கே இங்கே இருக்கிற மக்கள் இயல்பாக பிஜேபியை கொஞ்சம் விரும்புகிறாங்கன்னா எங்கே கூடுதலாக விரும்புகிறாங்களோ அவங்க ஜெயிச்சுட்டு போகலாம், அதில் நமக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஜனநாயகபூர்வமாக அது அது வேறு வழி கிடையாது. ஆனால் இது வந்து ஒரு செயற்கையான குறுக்கீடு, ஒரு டிசைடிங் மைனாரிட்டியாக ஒரு குரூப் வந்து நிற்கிறது இருக்குல்ல, அது வந்து ஒரு செயற்கையான குறுக்கீடு. அப்படி அந்த குறுக்கீடு வரும்போது என்ன ஆகும்னா இது வந்து தேர்தலுடைய முடிவுகளை மாற்றிடும். மாற்றுறதுன்னா எப்போ இப்போ எங்களை பொறுத்தளவுக்கு என்ன, யாரோ வரான், நிற்கிறான், ஜெயிக்கிறான், தோக்குறான், நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா அதல்ல. நாளைக்கு என்ன வரும்னா என்ன பாலிசி இங்கே தமிழ்நாட்டில் முடிவாகணும் அப்படிங்கிறத வந்து இந்த டிசைடிங் மைனாரிட்டி டிசைட் பண்ணும்.
நீங்கள் ஆளை முடிவு பண்ணுறது மட்டும் இல்லை, அவன் என்னவாக இருக்கணும், அவன் என்ன கொள்கையை பின்பற்றணும், என்ன மாதிரி சட்டங்களை போடணும் அப்படிங்கிறதையே. ஏன்னா இவங்க இவங்க இருப்பாங்க நிரந்தரமாக வாக்காளர் பட்டியல்.
இப்போ நீங்க சொன்னதை வச்சு பார்க்கும்போது தமிழ்நாட்டுக்கு வந்து இருமொழி கொள்கை இருக்குன்னா மும்மொழி கொள்கை வேணும் அப்படின்றது நாளைக்கு மாறும்.
ஆமாம், ஏன்னா இப்போ நீங்கள் இப்பயே பேச மாட்டாங்களே. இப்பயே நம்ம அதிக நம்ம கட்சிக்காரங்க என்ன பண்ணுறாங்க, இப்போ சென்னை மத்திய தொகுதியில் அவங்க இந்திக்காரங்க அதிகம் இருக்கிறாங்க அப்படின்னா தயாநிதி மாறன் வந்து இந்தியில் ஓட்டு கேட்குறாரு, இந்திக்காரங்க மேலே டர்பன் போட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு அதுதான் போஸ்டரில் போடுறாங்க. அப்போ வந்து என்ன ஆகிடுதுன்னா, இவங்க நம்ம ஆளுகளை இந்தியில் நோட்டீஸ் அடித்து போஸ்டர் அடித்து ஓட்டு கேட்குறான். இந்தியிலே ரெண்டு பேர் பேச தெரிஞ்சவங்கள மேடை ஏற்றி விட்டு இந்தியிலேயே ஓட்டு கேட்குறான். அது இவங்க மாற்றிடுவான். இப்போ நமக்கு கட்சிக்காரங்கன்னு மட்டும் இல்லை, நம்ம மக்கள்கிட்டே ஒரு இயல்பு என்ன, இந்த நம்ம சாப்பிட்ற கடைக்கு ஹோட்டலில் வந்து இந்திக்காரன் ரெண்டு மூணு பேர் வேலைக்கு வந்துடுவான். சாப்பிட போனது தொண்ணூத்தொம்பது பர்சன்ட் தமிழர்கள் தான். ஆனால் இவர் பாணிக்கு மாறிடுவார். அவன் குறைந்தபட்சம் வாட்டர் கூட வரமாட்டான். அவனை கேட்டு கேட்டு பார்ப்பார், இல்லைன்னா ரெண்டா மூணாவது தடவை கேட்கும்போது பானி கொண்டாப்பான்னுவார். அப்போ வந்து இதுதான் இயல்பாக இருக்குது. அப்போ வந்து அவங்க அவங்கள பொறுத்தளவுக்கு என்னென்னா, அவன் என்ன நீங்கள் ஹிந்தி தெரியலன்னா அதை எப்படி ஆச்சரியம் நினைக்கிறான். அதான் ஹிந்தி தானே ராஷ்டிர பாஷா, நான் ஆளும் இனம்ங்கிறதோடு தான் அவன் வர்றான். வெறும் ஒட்டிய வயிறோடு வரலாம், கனத்த மண்டையோடு தான் வர்றான். அப்போ வந்து அவர்கள் இது பண்ணுவாங்க. அப்போ அவங்க என்ன ஆகிடுவாங்க, அவங்க ஓட்டு வாங்கணும் நாளைக்கு, அவங்களுடைய இது ஓட்டை வச்சு தான் டிசைடிங் ஓட்டு அப்படின்னா அவர்கள் மனங்கோணாத கொள்கைகளை தான் பின்பற்றுவாங்க.
இல்லை, ஆனால் பெரும்பான்மை தமிழர்களாக தானே இருப்பாங்க.
அதான் சொல்கிறேன், நீங்கள் வந்து டிசைடிங் மைனாரிட்டி, திரும்ப திரும்ப அதான் சொல்ல வரேன், வெறும் மைனாரிட்டியாக இல்லை அவங்க, டிசைடிங் மைனாரிட்டி. அவங்க எங்கே போகிறாங்களோ அங்கே தான் முடிவாகும் தேர்தலுடைய முடிவு. அப்போ அவங்க வரும்போது இப்போ அதான் கேட்குறேன், நீங்கள் வந்து சவுகார்பேட்டைக்குள்ளே போனால் நம்மளால் இந்தியில் ஓட்டு கேட்குறான். அங்கே பேங்க் இதில் க ஈரோட்டில் இந்திரா நகரில் போனால் இந்தியில் தான் ஓட்டு கேட்குறான்.
அதுக்காக மும்மொழி கொள்கையை நாங்கள் கொண்டு வரோம்னு சொல்ல மாட்டாங்களா அந்த இடத்துல?
வருவதற்கான வாய்ப்பு உண்டுங்கிற ஆபத்து உண்டுங்கிற. ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து இவங்க எல்லா தொகுதியிலையும் இவங்க இருக்கிறாங்க, இவங்க வாக்காளராக நிலைப்பட்டுட்டாங்க. இப்போ ஏற்கனவே என்னென்னா எவ்வளோ பேர் வாக்காளர் இருந்ததெல்லாம் ஒன்றும் தெரியாது. இவங்களா பழக்கத்தில் தெரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல இவங்க இந்தி பகுதி, இப்போ போனால் இந்த இந்த ஊரில் இந்த ஜாதிக்காரன் அதிகமாக இருப்பான் அந்த தொகுதியில் அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிறாங்களா, அவ்வளோதானே தவிர முறையாக நமக்கு இது டேட்டா கிடையாது. இப்போ நான் வந்து என்னென்னா போலிங் இதையும் இந்த இப்போ சென்சஸையும் வச்சு நான் சொல்லியிருக்கேனே தவிர அதன் பிறகு இப்போ தான் அந்த டேட்டா வரணும். அப்படி வரும்போது இவர்கள் வந்து டிசைடிங் மைனாரிட்டியாக இருந்தாங்கன்னா கொள்கைகளை இவங்க முடிவெடுப்பாங்க. நீங்கள் வந்து இப்போ மொழி கொள்கையாக இருக்கட்டும், மற்ற என்ன கொள்கைகளாக இருக்கட்டும், யாருக்கு என்ன மாதிரி வேலை வாய்ப்பு கொடுக்கணுங்கிறது எதுவுமே பேச முடியாது. அப்படியான சுச்சுவே சுச்சுவேஷனுங்கிறது வந்துடும். அதனால் இது வந்து தமிழ்நாட்டினுடைய அரசியலில் ஒரு செயற்கையான குறுக்கீடாக இருக்குது. அதனால தான் அது வேண்டான்னு சொல்கிறோம். இப்போ இந்த எஸ்ஐஆரில் அந்த ஆபத்து இருக்குது, அதாவது கூடாது அப்படிங்கிறத சொல்கிறோம். அதனால தான் நிறுத்தணுங்கிறோம். இப்போ நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு டபுள் கேம் விளாட்றான்.
இப்போ இன்றைக்கி என்ன செய்தி வந்து, கேரளாவில் இந்த பிஎல்ஓஸ் எல்லாம் இப்போ ஸ்ட்ரைக் நடத்த போகிறாங்க. கிட்டத்தட்ட இப்போ இன்றைக்கி ஏதோ அந்த வருவாய்த்துறை அலுவலர் சங்கம் இன்றைக்கி இப்போ முடிவு எடுத்திருக்கிறாங்க.
தமிழ்நாட்டிலையுமே.
நாங்கள் வந்து நான் இது ஏன்னா ஒர்க் ப்ரெஷர்னால அவங்க முடிவு பண்ணுறாங்க. அவங்க ஒன்றும் அப்படி ஒரு கொள்கை முடிவாக அவங்க ஒரு ஊழியராக இருக்கிறவங்க எடுக்க முடியாது, அவங்களுக்கு அந்த அதிகாரம் கிடையாது. செய்ய வேண்டிய அது அது தமிழ்நாடு அரசாங்கம் தான் செய்யணும். இப்போ நீங்கள் இவங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு வழக்குக்கு போயிருக்காங்க. போயிருக்கிறது யார்? திமுக. தமிழ்நாடு அரசாங்கம் போகல, திமுக போயிருக்குது. அப்புறம் வைகோ போயிருக்கிறாரு, திருமாவளவன் போயிருக்காரு, கம்யூனிஸ்ட் கட்சி போயிருக்கு, அப்படி யாராவது தனியாக இண்டிவிஜுவல்ஸ் போயிருப்பாங்க. இப்போ அவங்க எல்லாருடைய பேசிக்கான விஷயம் என்ன, இது வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. அது உண்மை. ஏன் அப்படின்னா இது வந்து குடியுரிமையை பற்றி சோதிக்கிற விஷயம். இது இந்த எஸ்ஐஆருங்கிறது என்ன பண்ணுதுன்னா, நீ இந்த நாட்டின் குடிமக்களான்னு நீங்கள் நீங்கள் நிரூபிச்சாகணும். இப்போ இதுக்கு முன்னால் என்ன, இப்போ ஏற்கனவே இருந்தாலும் எஸ்ஆர்னு பேர், சமரி ரிவிஷன், சுருக்க திருத்தம். அப்போ என்னென்னா, நீங்கள் வந்து நான் இந்த இடத்துல ஓட்டு போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா, அவர் இப்போ தேர்தல் அதிகாரி அந்த சம்மந்தப்பட்ட பிஎல்ஓ என்ன பண்ணுவார், தொ தொகுதி அதிகாரி, அப்பப்பா உங்களுக்கு இங்கே ஓட்டு இல்லைப்பா, நீங்கள் வந்து இந்த இந்தந்த ஆவணங்கள் எடுத்துகிட்டு வான்னுவார். போய் எடுத்துகிட்டு வந்தால் ஒத்துக்குவார். அப்போ நீங்கள் வந்து நிரூபிக்கிறது, நீங்கள் வாக்காளராக இல்லையான்னு சொல்ல வேண்டிய பொறுப்பு பிஎல்ஓக்கு இருந்துச்சு. ஆனால் இப்போ என்ன வந்துருச்சுன்னா, நான் வாக்காளர் தான், நான் வாக்காளர் தான், நான் தான் சொல்லிக்கணும். அதுக்கான ஆவணங்களை அவன் கேட்குறதெல்லாம் நான் எடுத்துகிட்டு போகணும். எண்பத்தேழுலேருந்து நான் சொல்லணும். அப்போ இது என்ன ஆகிடுது, இந்த ஓனஸ் ஆஃப் ப்ரூஃப் அப்படிங்கிற சொல்கிறான் பாருங்கள். நீங்கள் வந்து நீங்கள் குடிமக்கள் நிரூபிக்கக்கூடிய பொறுப்பை உங்கள்கிட்ட ஒப்படைச்சிட்டான். இது வந்து குடிமக்களாக இல்லையாங்கிற சிட்டிசன்ஷிப் தொடர்பான பிரச்சனை ஆயிடுச்சு, வெறும் வாக்காளர் பிரச்சனையாக இல்லை. அப்போ குடிமக்களாக இல்லையான்னு முடிவெடுக்கிறதுக்கு அதிகாரம் பெற்ற அமைப்பு தேர்தல் ஆணையம் கிடையாது. தேர்தல் ஆணையம் வாக்காளரை பற்றி முடிவெடுக்கலாம், தேர்தலை பற்றி முடிவெடுக்கலாம். அதுதான் சட்டப்படி, அரசமைப்பு சட்டப்படி தேர்தல் ஆணையம் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறதுக்கு அரசமைப்பு சட்டத்தில் அதுக்கு சில அதிகாரங்கள் கொடுத்து வச்சிருக்காங்க. அது எது? வாக்காளர்களை உறுதி செய்வது, வாக்கு போடுவதை உறுதி செய்வது, வாக்குப்பதிவு அமைதியாகவும் நேர்மையாகவும் நடப்பதை உறுதி செய்வது, இவ்வளோதான். இவர் குடியுரிமை குடியுரிமை உனக்கு உண்டா இல்லையான்னு முடிவு பண்ண சிட்டிசன்ஷிப் ரைட்டை முடிவு பண்ணக்கூடிய ஏஜென்சி அவங்க கிடையாது, அரசமைப்பு சட்டப்படியே இவங்க கிடையாது. இப்போ இவங்க எல்லாருமே உச்சநீதிமன்றத்தில் அதுதான் அடிப்படையான வாதமாக வச்சுருக்கிறாங்க. ஏன்னா இது வந்து அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானது. அரசமைப்பு சட்டத்தில் தனக்கு என்ன அதிகாரமோ அந்த அதிகாரத்தை, அந்த அதிகார வரம்பை மீறி தேர்தல் ஆணையம் செயல்படுது. எனவே இது வந்து சட்ட அரசமைப்பு சட்டத்துக்கு விரோதமானதுன்னு அறிவிக்கணும் உச்சநீதிமன்றங்கிறது தான் அவங்க போயிருக்கிறாங்க. சரி, அப்படி நீங்கள் போயிருக்கிறீங்க, இன்னும் அந்த வழக்கினுடைய முடிவு வரல. அந்த குறைந்தபட்சம் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு வருகிற வரையிலும் நான் என்னுடைய மாநில அதிகாரிகளை, ஆசிரியர்களை, அலுவலர்களை நான் வந்து இந்த தேர்தல் பணிக்கு, எஸ்ஐஆர் பணிக்கு அனுப்ப மாட்டேன்னு சொல்ல வேண்டியதானே தமிழ்நாடு கவர்மெண்ட்டு.
சொல்ல சொன்னாக்கா அது ஒரு சட்ட மோதல் தான்.
எலெக்ஷன் கமிஷன் கண்ட்ரோல் வந்துருவாங்களா அதிகாரிகள் எல்லாருமே?
போன பிறகு போன பிறகு டெபுடேஷன் அனுப்பணும். நீங்கள் தமிழ்நாடு கவர்மெண்ட்டு நான் டெபுடேஷனுக்கு அனுப்பணும். இப்போ என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, தேர்தல் ஆணைய அலுவலகத்தை ஒரு அண்டர் செக்ரட்டரி மாதிரி லெவலில் இருக்கக்கூடிய ஒரு அதிகாரி தமிழ்நாடு தலைமை செயலாளருக்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்கிறார். இப்போ நம்ம SIR எடுத்துக்க போகிறோம், பிறகு தேர்தல் நடவடிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரப்போகுது, ரெண்டுக்கு சேர்த்து அறுபத்தெட்டாயிரம் பேர் நம்ம உங்களுக்கு அலுவலர்கள் தேவை. இப்போதைக்கு இந்த இருபத்தொம்போதாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் பேர் இந்த SIR பணிக்கு தேவை அப்படிங்கிறத கொடுத்துட்டாங்க. அப்படி ஒரு கடிதம் வந்த பிறகு தமிழ்நாடு அரசாங்கம் என்ன செய்யணும்? இல்லை, நாங்கள் இந்த எஸ்ஐஆரை ஏற்றுக்கலை, இது பற்றி உச்சநீதிமன்றத்துக்கு வழக்குக்கு போயிருக்கிறோம், அதனுடைய முடிவு ஒன்றும் தெரியலை, தெரிகிற வரையிலும் நான் என்னுடைய அலுவலர்களை, ஆசிரியர்களை, அதிகாரிகளை நான் இந்த டெபுடேஷனுக்கு அயல் பணிக்கு இந்த தேர்தல் ஆணையத்துக்கு நான் அனுப்ப மாட்டேன்னு தமிழ்நாடு அரசாங்கம் சொல்லணும். போன பிறகு தேர்தல் ஆணையத்தினுடைய அதிகாரிகளுக்கு அலுவலர்கள் அவங்க அது வேற. போவதற்கு முன்னால் தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய அதிகாரிகள் தானே, அலுவலர்கள் தானே. தமிழ்நாடு அரசாங்கம் நான் வந்து டெபுடேஷனுக்கு அனுப்ப மாட்டேன். இப்போ நீங்கள் சொல்கிற நேரடியான மோ மோதல் கூட வேண்டாம். இப்போ நீங்கள் சொல்கிறீங்கள காரணம் சந்து பூந்து காரணம் என்ன வந்து இது மழை காலம், அப்புறம் வந்து இப்போ தீபாவளி வருது, இப்போ இப்போ கிறிஸ்மஸ் வருது, இப்போ தீபா இப்போ பொங்கல் வருது, பொங்கலுக்கு நாங்கள்லாம் விலையில்லா சேலை இதெல்லாம் கொடுப்போம், அதுக்கு வந்து அலுவலர்களுடைய பணிகள் தேவைப்படுது, அதெல்லாம் இதெல்லாம் சொல்கிறீங்கள, அதே சொல்லுங்கள். இதெல்லாம் தேவைப்படுறதுனால நான் வந்து என்னுடைய அலுவலர்களை ஆசிரியர்களை அனுப்ப மாட்டேன் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் வந்து இந்த அலுவலர்கள் போக மாட்டேன்னு ஸ்ட்ரைக் அடிக்கிறதுக்கு வர்றாங்கல்ல, அவங்கள ஒன்றும் முடியாதுன்னு சொல்ல முடியாது. அவங்கள்ட்ட வேணால் பேச்சுவார்த்தை நடத்தி முடிக்கலாமே தவிர ஒன்றும் பண்ணிட முடியாது. தமிழ்நாடு அரசாங்கம் அப்படி சொல்ல வேண்டியதானே. ஆனால் அரசாங்கம் என்ன சொல்லுதுங்கிறது தான் விஷயம். தமிழ்நாடு அரசாங்கம் இதில் வந்து நான் ஒத்துழைக்க மாட்டேங்கிறது இப்பயாவது சொல்லணும். வழக்கில் இருக்குது, இதுக்கு மேலே நாங்கள் பண்ண முடியாது, முடிஞ்சு போச்சு. இதில் இது வந்து சட்ட பிரச்சனை வரதான் செய்யும். ஒரு அமை அரசமைப்பு சட்டப்படி தேர்தல் ஆணையத்துக்கு நீங்கள் வந்து ஒத்துழைக்கணும். ஒரு தேர்தல் நடத்துறதுக்கு ஒரு மாநில அரசாங்கம் ஒத்துழைக்கணும். ஒத்துழைக்க மறுக்கிறீங்க என்பது ஒரு சட்ட பிரச்சனை தான். நீங்கள் உன்னுடைய அதிகாரத்தை தாண்டி நீ செயல்படுறதுக்கெல்லாம் சட்டவிரோதமானது, அதை நான் ஒத்துழைக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்போ திடீர்னு வந்து ஒரு ஒரு இன்னொரு ரெவன்யூ அதிகாரி, ஒரு ஐஆர்எஸ் அதிகாரி வந்து நின்றுக்கிட்டு எனக்கு இந்தந்த வேலையை செஞ்சு கொடு அப்படின்னு ஒரு திடீர்னு ஒன்று கேட்டார்னா, அவர் சட்டத்துக்கு தாண்டி அவருடைய அதிகாரத்தை தாண்டி கேட்டார்னா நீங்கள் செஞ்சு கொடுத்துருவீங்களா? அவ முடியாதுன்னு சொல்லுவீங்கல்ல. அது மாதிரி தான் இது. தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய ஸ்டாண்ட் என்ன? இது வந்து இவங்களுடைய அதிகார வரம்பை தாண்டியதுன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. SIR என்பது சட்டவிரோதம்னு பேசிட்டீங்க. கோர்ட்டுக்கும் திமுக போயிருக்கு. அப்போ தமிழ்நாடு அரசாங்கம் ஒத்துழைக்க முடியாதுன்னு சொல்லணும். அதுதான் நீங்கள் செய்ய வேண்டிய தவிர ஒரு பக்கம் செயல்படுத்திக்கிட்டு சும்மா நாச்சுக்கும் பதினொன்றாம் தேதி ஆர்ப்பாட்டம் நடத்திக்கிட்டா என்ன பிரயோஜனம் இருக்குது?
அது வந்து நீங்கள் மக்களுக்கு கணக்கு காட்டுறீங்கன்னு அர்த்தம்.
நிச்சயமாங்க. உங்க நேரத்துக்கும் கருத்து பதிவிற்கும் மிக்க நன்றிங்க.
நன்றி, மகிழ்ச்சி.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ் ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.